வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே Kerala lottery கெஸ்ஸிங் கொடுத்தோம். ஆல் போர்டு வரல. ஏபிபிசிஎஸ்சி பாருங்கள், நம்ம கொடுத்துருந்தோம் டபுள் ஜீரோ வெற்றி கிடச்சிருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏபி ஏசி பிசி வெற்றி மூணு ஜீரோ ரெண்டாயிரத்தி பதின பதினெட்டு பத்தொம்போது மூணு ஜீரோ அடிச்சிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கே தெரியும். இவ்வளோ நாளாக ஜீரோவே அடிக்கலை, இன்றைக்கி தான் ஜீரோ மூணு ஜீரோ அடிச்சிருக்காங்க ரிசல்ட்டு. யாருமே இவ்வளோ நாள் ஜீரோ போட்டு வாங்கியிருக்க முடியாது. இன்றைக்கி போட்டு தான் வினிங் கண்டிப்பாக வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி மூணு ஜீரோ ரிசல்ட்டு நமக்கு வந்து ஓரளவுக்கு வெற்றி கிடச்சி. பாக்ஸில் பாருங்கள், மிஸ் ஆகிருக்கும். நீங்களே பாருங்கள், பாக்ஸில் கொடுத்து மிஸ் பண்ணிட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இருபதாம் தேதிக்குள்ள கெஸ்ஸிங்க பார்ப்போம். இருபதாம் நடைபெற வந்து ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். நானூற்றி இருபத்தி ஒம்பதாவது உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இருபதாம் தேதி எட்டாவது மாதம் நானூற்றி இருபத்தி ஒம்பது ஒம்பதாவது ஒம்பதுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நடைபெற வந்து செவ்வாய்க்கிழமை நடைபெறும் ஸ்ரீ சக்திக்கு உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரோம் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ அஞ்சுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஜீரோ அஞ்சுன்னு நம்ம ஆல் போர்டு எடுத்திருக்கிறோம். A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பாருங்கள், அஞ்சு ஆறுன்னு எடுத்துருக்கிறோம். பி போர்டு பாருங்கள், எட்டு ஒம்போதுன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், ஒன்று ஜீரோன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பாருங்கள், அஞ்சு ஆறுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு எட்டு ஒம்போதுன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு ஒன்று ஜீரோன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வரப்போன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்க. நாலு செட்டு தான் எடுத்துருக்கோம். மூணு அஞ்சு ஜீரோ எழுபத்தி மூணு எழுநூற்றி எட்டு நூற்றி நூற்றம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க. எழுபத்தி மூணு அறுபது இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு அறுபது நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு விளையா சாரி ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரு கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். அப்போத்தே உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். அறுபத்தி எட்டு டபுள் ஜீரோ டபுள் அஞ்சு டபுள் ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, முப்பத்தி ஏழு எழுபது எண்பத்தி ஒம்பது அறுபது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
இப்போ அடிக்கிறேன் ஜீரோ எழுபது பார்ப்போம். பாட்ச் பாருங்க, மூணு செட்டுத்தான் எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக இதுலேருந்து நாளைக்கு ஒரு நம்பராச்சும் வின்னிங்கி இறங்கணும் ஆட்டத்தில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ எழுபத்தி மூணு பாட்ச், ஐநூற்றி எழுபத்தி நாலு பாட்ச், ஜீரோ ஐம்பத்தஞ்சு பாட்ச். கண்டிப்பாக நாளைக்கு இதுலேருந்து ஒரு ரிச ஒரு நம்பர்னாச்சும் வின்னிங் இறங்கணும் ஆட்டத்தில். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி பாட்சில் பாருங்க மிஸ் ஆயிடுச்சு, ஒரு ஒரு செகண்டில் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் ஏபிபிசி ஏசிலையும் பாருங்கள், நம்ம ஒரு ஃபுல் வின்னிங்கே கொடுத்தாச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் நோட்டீஸ்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாத பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸ் வந்துடும். நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. கண்டிப்பாக நாளைக்கு இதில் வந்து ஒரு செட்னாச்சும் வின்னிங் வரணும்னு எதிர்பார்க்குறேன். ரிசல்ட் எப்படி வரும்னு நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, thank you.